ஹாய் காய்ஸ், சம்மர் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்ச ஒன்றை பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்காந்து ரீல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறது இவ்வளோ கஷ்டமா அப்படின்ற மாதிரியே நிறைய ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வாங்கின ப்ராடக்ட்ஸ் தான் இதெல்லாம். ஸோ அதை எப்படி நான் காட்டுறேன். நான் வந்து ஃபேஸஸ் கனடாவோட கோல்டு ஸ்ட்ரோப் க்ரீம் தாங்க வாங்கியிருக்கேன். இது வந்து நான் ஃபேஸ்க்கு ஒரு பேஸாக அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணுறதுனால நமக்கு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்குது. ஸோ அதில் வந்து she butter and hyaluronic acid இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹைலைட்டராக தெரியுதுங்க. ஃபேஸஸ் கனடாவோட டிண்டட் மாய்ஸ்சரைசர் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து லைட் வெயிட் சாஃப்ட் டெக்ஸ்டராக இருக்கிறதுனால நமக்கு நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். இதில் வந்து SPF 13 moisturiser இருக்கிறதுனால நமக்கு ஃபேஸ்க்கு 24 ஹவர்ஸ் நமக்கு ஹைட்ரேஷனாக வச்சுக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ஃபி மேட் வெல்வெட் லிப்ஸ்டிக் எடுத்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா லிப்ஸ் நமக்கு ரொம்ப ஈஸியாக கிளெண்ட் ஆயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து water proof, crack proof, food proof இருக்கிறதுனால நமக்கு லிப்ஸ் வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். 8 ஹவர்ஸ் வரைக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ஃபுல் ஆல்மோஸ்ட் ரெடி தான். ஸோ இதுதாங்க நம்ம ஃபைனல் அவுட்புட். ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம உடனே கிளம்பியாச்சு, டைம் வேற ஆச்சு.
ஸ்கில்ல பத்தியா?
என்னன்னு உங்களுக்கு கூட தெரியாது.
ஆமா, ரசிச்சு பார்த்துட்டு இருக்கு.
சவுண்ட் வந்து. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அப்படியே தாங்க இருக்குது. லிப்ஸில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கிராக்கே இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா சென்னை, பெங்களூர் லொகேஷன் இருந்தீங்கன்னா 2 to 3 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க.
கொச்சின், இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்க நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற QR scan பண்ணி பர்பிள் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டாடா.